Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்க நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒவ்வொரு நாள் பாதுகாத்து பலப்படுத்தி நடத்துகிறதுக்காய் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள் கூட ஒரு சில வார்த்தைகள் கூட பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை கூட இந்த நாளில் வாசிக்கலாம். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். ஆமீன். இதில் ஒரு அழகான காரியம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆண்டவர் வந்து பராக்கிரமசாலிகளின் பலனையும் பராக்கிரமசாலிகளின் ஆவியையும் நமக்கு தருகிறவர் மட்டுமல்ல, பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை செய்கிற அந்த ஆவியை ஆளுகை செய்கிறதான அந்த தன்மையை தேவன் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் நீங்கள் அவர்கள் மேல் ஆளுகை செய்வீங்க. தேவன் உங்களோடு இருக்கிறார். ஏன்னா பராக்கிரமசாலிகள் மேலும் ஆளுகை தந்தார்ன்ட்டு இந்த வசனம் சொல்லப்படுகிறது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து பலவீனன், என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது, என்னால் வாழ்க்கையில் உயர முடியாது, என்னால் உழைக்க முடியாது, எனக்கு எந்த தெம்பும் இல்லை, நான் ஒல்லியாக இருக்கேன், அந்த மாதிரி காரியங்களை சில வருத்தத்தோடு இருப்பாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேரம் கடந்து வருகிறது, பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார்னு சொல்லி. ஆண்டவர் வந்து பலவான தெரிந்து கொள்ள பலவீனவர்களை தான் தெரிந்து கொண்டு பலவானாய் மாற்றுகிறார். இன்னைக்கு உங்களையும் என்னையும் அப்படிதான். நம்ம பலவீனனா இருந்தோம், ஆண்டவர் பலவானா நம்ம தெரிந்து கொண்டார். அவர் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் பயப்படாதீங்க. ஏன்னா பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். வாழ்க்கையில் பயந்திருக்கலாம், வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கலாம், யார்கிட்டையும் என்னால் பேச முடியல, என்னால் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியல, எனக்கு யாரை பார்த்தாலும் பயமாக இருக்குது, எந்த ஒரு காரியத்தை பார்த்தாலும் பயமாக இருக்குது, அப்படின்னா தானே காரியம், எந்த மனிதர்களை பார்த்தாலும் பயமாக இருக்குது அப்படின்றதான தன்மைகளோடு காரியங்களை கூட நம்ம வாழலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பராக்கிரமசாலியின் மேல் நமக்கு ஆளுகை தந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த மாதிரி ஆளுகைகளை தந்து நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். ஸோ விசுவாசத்தையும் தைரியத்தையும் இழந்து விடாமல் ஜெபத்தில் விழித்திருந்து ஜெபத்தில் உறுதியாக ஜெபிங்க. தேவன் இந்த பராக்கிரமசாலியின் மேல் நமக்கு ஆளுகை தந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். Thank you to all. God bless you.